20. So இப்போது ஹையஸ்ட்டு 5 மணிக்கு நம்ம பார்க்கும்போது 67.52 தர்மபுரி, அடுத்த நாமக்கல் 67.37, அடுத்த ஆரணி 67.34. அப்புறம் நம்ம கடைசியில் வரிசையாக பார்க்கும்போது சென்னை சவுத்தில் 57.04, சென்னை சென்ட்ரலில் 57.25, சென்னை நார்த்தில் 59.16. ஸோ இன்னும் 6 மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. அது தவிர ஏற்கனவே நம்ம சொன்ன போல் 6 மணிக்கு உள்ளே யாருமே நம்ம வாக்குச்சாவடிக்கு வந்தால், நம்ம வாக்காளர் எல்லாம் வந்தால் அவங்க சீட் கொடுத்துட்டு கடைசி நம்ம அது வாக்காளர் இருக்கிற வரைக்கும் அங்கே ஓட் போடுறதுக்கு அங்கே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ்க்கு அந்த மாதிரி உத்தரவு எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
வாக்காளர் பட்டியல் எரர் ஃப்ரீ
சென்னையில் சென்னை சவுத் 57.04 அதான் minimum, Chennai central 57.25, Chennai north 59.16.
Sir, 3 மணிக்கு மேலே பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கா? 3 மணிக்கு மேலே பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கா?
ஏன் 3 மணிக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு தானே? ஏன்னா 3 மணி ஃபிகர் கொடுத்துருந்தேன்.
ஆமாம், அது 3 ஈவினிங் கொஞ்சம் வெயில் தாழ்ந்து.
இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எக்ஸாக்ட் ஃபிகர் நான் கொடுத்துருந்தேன், இதுவும் நான் ஷேர் பண்ணுறேன்.
80 எதிர்பார்க்கல சார்.
சார், வாக்காளர் பட்டியல் வாக்காளர் பட்டியலா?
பார்க்கலாம்.
ஏன்னா கோவையில ஒரு குடும்பத்துல ஒருத்தர் கணவர் இருக்காரு, மனைவியோட பெயர் வந்து வாக்காளர் பட்டியல் இல்லை அப்படிங்கிற மாதிரி வேட்பாளரே குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே போல கோயம்புத்தூர்ல பல்வேறு இடங்கள்ல வாக்காளர் பட்டியலிருந்து பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கிறதாக தொடர்ந்து வந்து புகார் தெரிவிக்கிறாங்க.
அது ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேஸில் நம்ம இந்த காரணத்தினாலே அது நீக்கப்பட்டிருக்கிறது. அது நம்ம அப்படியே ஒரு ஆய்வு பண்ணால் தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நம்ம ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ், DO அதில் ஆக்ஷன் எடுத்துருவாங்க. இது நம்ம என்ன ஒரு வேண்டுகோள்னா, நம்ம ஜென்ரலாக ஒரு செப்டம்பர் மாதத்துல இந்த வேலையில் ஆரம்பிச்சுட்டு நம்ம கடைசியாக நம்ம மார்ச் 20ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் நிறைய இதில் வேலையெல்லாம் வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல் வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதில் பொதுமக்கள், வாக்காளர்கள் அவங்களோட பேரெல்லாம் அதில் நீக்கப்பட்டிருந்தா ஆர் சேர்க்கப்பட்டிருந்தா அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே நம்ம பார்த்து வந்தால் இது மாதிரி ஒரு லாஸ்ட் மினிட் இதெல்லாம் இருக்காது. ஸோ அது வேண்டுகோள்கிறோம். அதே நேரத்தில் நம்ம அத்தனை இதில் ஒர்க்கர்ஸ், இதில் நம்ம கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாம் இதில் யார் யார் பண்ணுறாங்களோ இதெல்லாம் சரி பார்க்குறதுக்கு நாங்கள் இனிமேலும் வந்து பார்ப்போம். அது ஒரு உறுதி கொடுக்குறோம்.
சார், மத்திய சென்னை வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் கைது. அந்த அந்த இடத்துல வந்து அவங்களுடைய மைக் சின்னம் வந்து வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க சார்.
அது அவங்க கம்ப்ளைண்ட் சரியில்லை சொல்லிட்டு DO already நம்மக்கிட்ட ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே சரியாக தான் எல்லாம் வேலை பண்ணியிருந்தது. அது தவிர ரூல் 49 MA படி நம்ம யாருமே அந்த மாதிரி ஒரு இவிஎம்ல நம்ம போடும்போது இவிஎம்ல போட இதுக்கு சின்னத்துக்கு விவிபேட்ல வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருந்தால் உடனடியாக அதுக்கு உள்ளேயே கொடுக்கலாம், ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் கிட்டே கொடுக்கலாம். கொடுத்தா அவங்க ஒரு ஃபார்மில் அவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு எல்லா போலிங் ஏஜென்ட்ஸ்க்கு கூப்பிட்டு அங்கேயே அவங்க ஒரு ஓட் போடுவாங்க. போடும்போது அது சரியாக இருந்தால், இவங்களோட கம்ப்ளைண்ட் சரி இருந்தால் உடனடியாக அது மெஷின் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உத்தரவு போடுவாங்க. இவங்களோட இது தப்பாக இருந்தால் அது 177 IPC படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால அந்த மாதிரி ஏதோ ஒரு இது இருக்கும்போது உடனடியாக நம்ம ப்ரிசைடிங் ஆஃபீஸர்கிட்ட சொல்லணும். பட் இது மாதிரி வேறு எங்கேயும் நடக்கல. இதுலேயும் நமக்கு DO already சொல்லியிருக்காங்க, இது கரெக்டாக தான் இருக்குது. அப்சர்வர்ஸ் எல்லாம் போயிட்டு பார்த்துருக்காங்க.
சார், வாக்காளர் பட்டியலில் அந்த ஒரு பூத்துல இருந்து ஒரு 4 பூத்து 5 பூத்து தள்ளி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
Okay, thank you.
அது எதனால சார் வருது? இப்போ நிறைய பேர்.
இல்லை, இப்போது சென்னை மாதிரி நீங்கள் பகுதியில் பார்க்கும்போது நம்ம ரொம்ப கிட்ட கிட்டேயே நிறைய போலிங் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்ம 1500க்கு மேலே ஒரு வாக்குச்சாவடியில் நம்ம வாக்காளர் இதெல்லாம் நம்பர் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்போது அதுலேருந்து எடுத்துகிட்டு பக்கத்தில் இன்னொரு பூத்தில் இது சேர்த்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நம்ம அதனால தான் நம்ம சொல்கிறோம். அது நம்ம ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் போட்டுட்டு அதெல்லாம் பார்த்துட்டு போனால் நமக்கு இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்காமல் நம்ம வசதியோடு நம்ம போயிட்டு ஓட் போடலாம்.
சார், பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, 835 இது வாக்காளருடைய பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கு, அதனால வந்து மறுதேர்தல் நடத்தணும்னு சொல்லிட்டு அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு சார்
ஓகே, நம்ம எந்தெந்த ஓகே அதெல்லாம் நம்ம இண்டிவிஜுவல் கேசஸ் செக் பண்ணால் தான் நமக்கு தெரியும்.
கோயம்புத்தூர்ல.
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு RO, அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர், DO அதெல்லாம் பார்த்துருவாங்க. Thank you.
தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். மாலை 5 மணி நிலவரப்படி தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்கு சதவீதம் என்பது 63.20% வாக்குகளாக இருக்கிறது. அதே போன்று மக்களவை தொகுதி வாரியான அடிப்படையில் பார்க்கிற போது முதல் 4 இடங்கள் 67% என்கிற இடத்தில் தருமபுரி, நாமக்கல், ஆரணி, கள்ளக்குறிச்சி ஆகிய 4 தொகுதிகள் அதிகபட்சமாக 67% அளவில் இருக்கிறது. அதே நேரத்தில் குறைந்தபட்சமாக சென்னையினுடைய 3 தொகுதிகள் இருக்கிறது. வடசென்னை, மத்திய சென்னை மற்றும் தென் சென்னை ஆகிய 3 தொகுதிகள் குறைந்தபட்ச வாக்கு சதவீத அளவில் இருக்கக்கூடிய தகவல்களையும் அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.